நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
நந்தீஸ்வரன் கோவிலில் அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே உள்ள நந்திக்கோவில்பட்டியில் எழுந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ நந்தீஸ்வரர் திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளான இன்று அன்னாபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்கார பூஜை நடைபெற்றது. ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்தாலும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாள் சிவபெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுகிறது. இன்றைய தினம் சிவலிங்கத்திற்கு பச்சரிசியில் அன்னம் வடித்து தயிர் கலந்து சிவலிங்கத்திற்கு படைத்து சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து வழிபடுவது ஐப்பசி மாத பௌர்ணமியின் சிறப்பு அம்சமாகும். அன்னாபிஷேகத்தில் நந்தீஸ்வரர் பக்தர்களுக்கு அருள் காட்சியளித்தார். இவ்வாறு அன்னாபிஷேகம் முடிந்து சிவனுக்கு படைக்கப்பட்ட அன்னத்தை பக்தர்களுக்கு அன்ன பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த பூஜையில் நந்திக்கோவில்பட்டி தாடிக்கொம்பு சுற்றுவட்டார பகுதியிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டு அருள் பெற்று சென்றனர். கோவிலுக்கு வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் நிர்வாகஸ்தர்கள் சார்பாக சிறப்பான ஏற்பாடுகளையும் வசதிகளையும் செய்து கொடுத்தனர்.